கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்துதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடு நாம் யாரையும் ஒப்பிடவே முடியாது. ஆனாலும் சில பேரை நாம் நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் ஓரத்தில் நிறுத்தி பார்க்கலாம். அப்படிப்பட்ட மனிதர்களில் ஒருவர்தான் ஈசாக்கு. இந்த ஈசாக்கு ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாய் இருக்கிறான். இந்த ஈசாக்குக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கும் என்னென்ன ஒற்றுமைகள் இருந்தது என்பதை இந்த காணொலியிலே பார்க்கலாம். முதலாவது கலாத்தியர் நிருபம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே அங்கே சொல்லப்பட்டது வாக்குத்தத்தம் என்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தும் போது அது ஈசாக்குக்கும் பொருந்தி இருக்கிறது, அதே மாதிரி நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கும் பொருந்தி இருக்கிறது. அங்கே சந்ததி என்கிற அந்த வார்த்தை ஈசாக்குக்கும் பொருந்துகிறது, அது கிறிஸ்துவானவருக்கும் பொருந்துகிறது. அதே போல எபிரேயர் நிருபம் பதினோராவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே அங்கே சுதந்திரமாக ஆபிரகாமுக்கு பிறந்தவன் என்று ஈசாக்கை சொல்லியிருக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக ஈசாக்கு பிறப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே நிறைய தடவை வாக்குத்தத்தம் வாக்குத்தத்தம் என்கிற வார்த்தைகள் தொடர்ந்து இந்த ஈசாக்கை குறித்து, ஈசாக்கின் பிறப்பை குறித்து வேதம் சொல்லுகிற போது வருகிறது. சரி, இந்த ஈசாக்குக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கும் உள்ள ஒற்றுமைகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவர்களாக இயேசு கிறிஸ்துவானவரும் ஈசாக்கும் இருக்கின்றனர். ஏசாயா புத்தகத்திலே ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிறப்பார் என்கிற அந்த தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. அது வாக்குத்தத்தமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்டது. கலாத்தியர் நிருபம் நான்காவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலிருந்து இருபத்தி எட்டாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட அந்த காரியத்திலே இந்த ஈசாக்கு ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தின் பிள்ளையாக பிறந்தான் என்று வேதம் சொல்கிறது. ஆக ஈசாக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்தவர்கள் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அடுத்தது ஈசாக்கின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது. அதே போல நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரின் பிறப்பும் முன்னறிவிக்கப்பட்டது. லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாவது வசனத்தில் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆதியாகமம் பதினெட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனமும் பத்தாவது வசனமும் ஈசாக்கின் பிறப்பை முன்னறிவிக்கிறது. இரண்டு பேருடைய பிறப்பும் முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது, பிறப்புக்கு முன்பே இரண்டு பேருக்கும் பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்று லூக்கா சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனமும் மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனமும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய பெயர் அவருக்கு இன்ன பெயர்தான் இட வேண்டும் என்று முன்னறிவிக்கப்பட்டிருந்தது வேதத்திலே தெளிவாக இருக்கிறது. அதே போல ஈசாக்குக்கும் ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இந்த பெயரை சூட்ட வேண்டும் என்று ஆபிரகாமுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நான்காவது, தங்கள் பிதாவுக்கு நேசகுமாரர்களாக இரண்டு பேரும் இருந்தார்கள் என்று வேதவசனம் நமக்கு சொல்கிறது. லூக்கா மூணாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்திலும் யோவான் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை பிதாவாகிய தேவன் நேசகுமாரன் என்று அழைப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே ஈசாக்கை ஆபிரகாம் நேசகுமாரனாக நேசித்ததை வேதம் தெளிவாக சொல்கிறது. நான்காவது, சொந்த ஜனங்களால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் ஈசாக்கும் துன்புறுத்தப்பட்டார்கள் என்று வேதம் சொல்கிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும் முப்பதாவது வசனத்திலும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் தன்னுடைய சொந்த ஜனங்களாலே துன்புறுத்தப்படுகிறார். நாம் சுவிசேஷ புத்தகங்களை வாசிக்கும் போது நிறைய இடங்களில் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை சொந்த ஜனங்கள் மறுதளிப்பதையும் அவரை நிராகரிப்பதையும் அவர் கைதுக்கு பிறகு அவரை துன்புறுத்துவதையும் நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். அதே போல ஆதியாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் இந்த ஈசாக்கை, ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்கை அவனுடைய சொந்த ஜனங்கள் அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்பதை வேதத்திலே வாசிக்க முடியும். ஆக இரண்டு பேரும் தங்களுடைய சொந்த ஜனங்களால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
அடுத்தது, தேவ கட்டளைக்கு இருவரும் கீழ்ப்படிந்தனர் என்று நாம் பார்க்கிறோம். பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலிருந்து எட்டாவது வசனம் வரைக்கும் உள்ள வசனங்களில் அங்கே நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் பிதாவாகிய தேவனுக்கு கீழ்ப்படிந்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனம் வரைக்கும் ஈசாக்கு தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார். அவருடைய தகப்பன் என்ன சொல்கிறாரோ அது தேவன் சொன்ன காரியம், அதன்படி தான் செய்ய வேண்டும் என்று தன்னுடைய தந்தையின் சொல்படி கேட்டு தன்னையே பலியாக அவர் ஒப்பு கொடுக்க அந்த இடத்திலே தேவ கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார். இருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரும் ஈசாக்கும் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தது, தங்கள் பலிக்கு தாங்களே மரக்கட்டைகளை சுமந்து சென்றனர். இதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் எப்படி செய்தார் என்றால், யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே அவர் அவர் அறையப்பட இருக்கிற அந்த சிலுவையை அவரே சுமந்து சென்றார், அந்த மரக்கட்டையை அவரே சுமந்து சென்றார் என்று நாம் யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலும் சுவிசேஷ புத்தகங்களிலே அந்த பிலாத்துவின் தீர்ப்புக்கு பிறகாக அவர்கள் அந்த கொல்கொதா என்கிற அந்த மலையை அடைவதற்கு வரைக்கும் அந்த சிலுவையை அவர் சுமந்து சென்றதை நாம் பார்க்க முடியும். அதே மாதிரி ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே ஈசாக்கு தான் பலியாக இருக்கிற அந்த காரியத்திலே அந்த சூழ்நிலை தெரியாமல் அவனே அந்த பலிக்காக மரக்கட்டைகளை அவன் சுமந்து சென்றான் என்று வேத வசனம் சொல்கிறது. ஆக தாங்களே பலியாக இருக்கிற அந்த காரியத்திற்கு தாங்களே மரக்கட்டைகளை சுமந்து சென்றனர் இருவரும் என்பது வேதத்தின் விளக்கமாக இருக்கிறது. அடுத்தது, பலியாக இருவருமே அங்கே ஒப்பு கொடுக்கப்பட்டனர், வேதத்திலே ஒப்பு கொடுக்கப்பட்டனர் என்று யோவான் சுவிசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலிருந்து முப்பதாவது வசனம் வரைக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருடைய சிலுவை மரணத்தின் பலியை பார்க்க முடியும். அதே சமயம் ஆதியாகமம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே அங்கே ஈசாக்கும் பலியாக கிடத்தப்பட்டிருக்கிறான். ஆனால் அவன் பலியிடப்படவில்லையே தவிர அந்த பலிக்கான அனைத்து ஆயத்தங்களும் அங்கே செய்யப்பட்டு அவனும் பலியாக அங்கே ஒப்பு கொடுக்கப்பட்டான் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். சரி, இருவருமே உயிர்த்தெழுந்தார்கள். எப்படி உயிர்த்தெழுந்தார்கள்? மத்தேயு சுவிசேஷம் இருபத்தெட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மரணத்திலிருந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். ஆனால் எபிரேயர் நிருபம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலே இந்த ஈசாக்கு மரணம் அடையவில்லை, அவன் கொல்லப்படவில்லை, அவனுடைய அந்த சரீரம் அழிக்கப்படவில்லை, சரீரம் புதைக்கப்படவில்லை. ஆனாலும் தன்னையே மரணத்திற்கு அவன் ஒப்பு கொடுத்தது நிமித்தம் அவன் ஆவிக்குரியபடி மறுபடியும் மீண்டு எழுந்தான், உயிரோடு எழுந்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். சரி, கடைசியாக இருவருக்கும் மணவாட்டி ஒன்றுதான். என்ன இது? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு யார் மணவாட்டி? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு ஒரே மணவாட்டி சபை. இதை நாம் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும், அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஏழு வசனங்களிலும், ஒன்று கொரிந்தியர் நிருபம் பனிரெண்டா ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் சபை நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு மணவாட்டி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மணவாளன். அவர் ஒரு மணவாளன் இருக்கிற போது அவருக்கு ஒரே ஒரு மணவாட்டி தான். இப்பொழுது உலகத்திலே நிறைய சபைகள் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது அவருக்குரிய மணவாட்டி யார்? நாம் அதை நன்றாக ஆராய்ந்து வேதத்தில் உள்ளபடி ஆராய்ந்து பார்த்தோமானால் அவருக்குரிய மணவாட்டி அவருடைய வேதவசனத்தில் சொல்லப்பட்ட அவரால் மத்தேயு சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலும் ரோமர் நிருபம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலும் சொல்லப்பட்ட ஒரே ஒரு சபைதான் அவருக்குரிய மணவாட்டியாக இருக்க முடியும். அந்த சபையின் பெயர் ரோமர் நிருபம் பதினாறாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த சபையின் பெயரை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் அந்த வேத வசனத்தை வாசித்து பாருங்கள். சரி, ஆதியாகமத்திலே இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி மூன்றாவது வசனம் வரைக்கும் ஈசாக்குக்கு ஒரே ஒரு மணவாட்டி. அந்த மணவாட்டியின் பெயர் அங்கே ரெபெக்காள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, ஈசாக்கின் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு சாராள் மனைவியாக இருந்திருக்கிறாள். அதற்கு பின்பாக ஆகாரும் மனைவியாக இருந்திருக்கிறாள், கேத்துராள் இருந்திருக்கிறாள். இன்னும் சில மனைவிகள் அவருக்கு இருந்ததாக வேதம் சொல்கிறது. அதற்கு பின்பாக ஈசாக்குக்கு பிறந்த பிள்ளைகளுக்கு நிறைய மனைவிகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த ஈசாக்குக்கு மாத்திரம் ரெபெக்காள் என்ற ஒரே மனைவிதான் இருந்திருக்கிறார். இவரும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவருக்கு எப்படி சபை என்பது ஒரே சபை ஒரே மணவாட்டி இருப்பது போல இந்த ஈசாக்குக்கும் ஒரே மணவாட்டியாக ரெபெக்காள் மாத்திரம் இருந்திருக்கிறார். ஆக இந்த ஈசாக்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடு ஒப்பிட முடியாவிட்டாலும் ஈசாக்கோடு நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரை ஒப்பிடக்கூடாது என்றாலும் ஈசாக்கு நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவரோடு எப்படி ஒத்து போகிறார் என்பதை அவர் வாக்குத்தத்தத்தின்படி பிறந்திருக்கிறார். அவருடைய பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்புக்கு முன்பே பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. தங்கள் பிதாக்களுக்கு நேசகுமாரர்களாக இருந்திருக்கிறார்கள். சொந்த ஜனங்களால் துன்புறுத்தப்பட்டிருக்கிறார்கள். தேவ கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருக்கிறார்கள். தங்களுடைய பலிகளுக்கு தாங்களே மரக்கட்டைகளை சுமந்து சென்றிருக்கிறார்கள். இருவரும் பலியாக ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். இருவரும் உயிர்த்தெழுந்தார்கள். இருவருக்கும் ஒரே மணவாட்டி. ஆக இந்த ஈசாக்கு போலதான் நாம் வாழ வேண்டும் என்பதை வேதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. அதன்படி நாம் வாழ எத்தனிப்போம். இந்த காணொலியை இதுவரை கேட்டதற்கு நன்றியுடன் கூடிய ஸ்தோத்திரங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய உபதேசங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை இதுவரை கேட்டதற்கு நன்றி. தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். ஆமேன்.